தூத்துக்குடியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற தூய பனிமயமாதா பேராலயத்தில் ஆண்டுதோறும் ஜூலை மாதம் 26ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 5ஆம் தேதி வரை 11 நாட்கள் ஆண்டு பெருவிழா சிறப்பாக நடந்து வருகிறது. பேராலயத்தின் 442வது ஆண்டு பெருவிழா வருகிற ஜூலை 26ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்குகிறது. இதை முன்னிட்டு அன்று காலை 5 மணிக்கு முதல் திருப்பலியும் 5:45 மணிக்கு இரண்டாம் திருப்பலியும் நடக்கிறது. காலை 7 மணிக்கு தூத்துக்குடி மறைமாவட்ட பிஷப் ஸ்டீபன் தலைமையில் சிறப்பு திருப்பலியும் நடைபெறுகிறது. 8:30 மணியளவில் பேராலயம் முன்பு உள்ள கொடிமரத்தில் அன்னையின் திருக்கொடி ஏற்றப்படுகிறது. பகல் 12 மணிக்கு கோட்டாறு மறைமாவட்ட ஆயர் நசரேன் தலைமையில் அன்னைக்கு பொன்மகுடம் அணிவித்தல் நிகழ்ச்சி நடக்கிறது. ஐந்தாம் நாள் விழாவான வருகிற 28ஆம் தேதி காலை 7:30 மணிக்கு பள்ளிக் குழந்தைகளுக்கு புதுநன்மை வழங்கப்படுகிறது. மாலை 6:15 மணிக்கு நற்கருணை பவனி நடக்கிறது. ஆகஸ்ட் 4ஆம் தேதி 10ஆம் திருவிழாவில் மாலை 6:30 மணிக்கு பெருவிழா சிறப்பு மாலை ஆராதனையும் இரவு 9 மணிக்கு ஆலய வளாகத்தில் அன்னையின் திருவுருவ பவனி நடைபெறும். இரவு 7 மணிக்கு நகர வீதிகளில் அன்னையின் திருவுருவ பவனி நடக்கிறது. இரவு 10 மணிக்கு பனிமய அன்னைக்கு குடும்பங்களை ஒப்புக் கொடுத்தல் நற்கருணை ஆசிர் நடைபெற உள்ளது.